Hi நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நகராட்சி துறையிலேருந்து குரூப் C வேலைவாய்ப்பு விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் புதுசாக பார்க்குறீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலியில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால், வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் போட்டுட்டு வரோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். என்ன படிச்சிருந்தால் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenth, twelfth, I T I, any degree, இது இதில் ஏதாவது ஒன்று முடிச்சிருந்தாலும் மினிமம் டென்த்து முடிச்சிருந்தா ஓகே, மேக்ஸிமம் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா ஓகேன்னு சொல்கிறாங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அவங்களுடைய வெப்சைட்டில் போயிட்டு அவங்களுடைய ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க, அது ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம் ஃபீஸ் ஏதாவது இருக்கா ப்ரோ அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்ளை பண்ணுறதுக்கு எதுவும் ஃபீஸ் இல்லை. நீங்கள் ப்ரௌசிங் ப்ரௌசிங் சென்டர் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே போனீங்கன்னா அவங்க அப்ளை பண்ணுறதுக்கு நெட் சார்ஜ் மட்டும் வாங்குவாங்க. சரி ஓகே ப்ரோ, சேல்ரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்பளம் இருபதாயிரத்துலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் இருபதாயிரம் இருக்கும். அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக இன்க்ரிமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் ஃபைனலாக தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்றைக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த லொக்கேஷனில் ப்ரோ ஜாப் இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அப்படி இல்லை, எங்கெங்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க இரு முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயுமே எங்கே வேணால் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணி முடித்த உடனே ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம் எழுதி முடித்தோடனே யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே செலெக்ஷன் வச்சு, இன்டர்வியூ வச்சு, ஜென்ரலாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வச்சு ஜாப் அலாட் பண்ணிடுவாங்க. ஸோ ஓகே, யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, குவாலிஃபிகேஷன் இருக்கோ அவங்களாம் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது டிகிரியோ ஏதோ முடிச்சுட்டு ஜாப் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So okay, thank you friends.